வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட் ஜூஸை நம்ம எடுத்துக்கிறதால நமக்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். பீட்ரூட்டை நம்ம மற்ற சமயங்களில் சாப்பிடுவதை விடவும் குளிர்காலங்களில் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றதால, ஸோ இந்த டைமில் நம்ம பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். நீங்கள் தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றதால அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரே ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தை உங்களுடைய உடலில் வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள், அந்த நச்சு கிருமிகள் எல்லாமே வெளியேற்றப்படும். ஸோ பீட்ரூட் ஜூஸை வாரத்தில் ஒரு தடவை சாப்பிடும் போதோ அல்லது பீட்ரூட்டை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை சமைத்து சாப்பிடும் போதோ உங்களுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது, என்னென்ன பிரச்சனைகளை வந்து பீட்ரூட் ஜூஸ் உங்களுக்கு சரி பண்ணுது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அல்சர் குணமாகுவதற்கு பீட்ரூட் ஜூஸை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். காரமான உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொண்டாலும் அல்லது முறையான வாழ்க்கை முறையை பின்பற்றாமல் இருப்பவர்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னாலும் அல்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நமக்கு அதிகமாக இருக்கு. அப்படி அல்சரால் அவதிப்படுபவர்கள் பீட்ரூட் ஜூஸை தங்களுடைய உணவுகளில் வாரத்தில் ஒரு தடவையாவது சேர்த்துக்கொள்ளலாம். அல்லது தொடர்ந்து வந்து நீங்கள் பீட்ரூட்டையும் உங்களுடைய உணவுகளையும் சேர்த்துக்கலாம். தினமும் அப்படின்னு நீங்கள் சாப்பிட்றதும் அவசியம் கிடையாது. வாரத்தில் வந்து 3 நாட்கள் பீட்ரூட் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸை வாரத்தில் ஒரு தடவையாவது சிறிது தேன் கலந்து நீங்கள் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரும்போது அல்சர் விரைவில் வந்து உங்களுக்கு குணமாகும். ஸோ எந்த விதமான அந்த அல்சர் பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய உடலை டீடாக்ஸ் செய்யறதுக்கு நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். டீடாக்ஸ் அப்படின்னா இப்போ நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள், கழிவுகளை வெளியேற்றுவது தான் டீடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லீரல் போன்ற உடலினுடைய உள்ளுறுப்புகள் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குவதற்கும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி அந்த கழிவுகளை வந்து நமக்கு கியூர் பண்ணிட்டு நம்மளுடைய உடலை எந்த விதமான கழிவுகளும் இல்லாமல் சுத்தப்படுத்துறதுக்கும் பீட்ரூட் ஜூஸ் மிக சிறந்த தீர்வாக இருக்கும். ஸோ இது மிகச்சிறந்த ஒரு தீர்வாக இருக்கிறதால மாதத்தில் 4 நாட்கள், அதாவது வாரத்தில் ஒரு தடவை வந்து பார்த்தோம் அப்படின்னா பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கொள்ளும் போது உடல் உள்ளுறுப்புகள் எல்லாமே வந்து சுத்தமடைய ஆரம்பிக்கும். அதில் எந்த விதமான கிருமிகளுமே இருக்காது. கிருமிகளை நம்ம வெளியேற்றிட்டோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனைகளான காய்ச்சல், இருமல், தலைவலி, ஜுரம் போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு ஆற்றல் நமக்கு வந்து கிடைக்கும். ரத்த சிகப்பணுக்களை அதிகரிக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை பீட்ரூட் ஜூஸை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸில் மிக அதிக அளவில் இரும்பு சத்து மற்றும் விட்டமின் B1 அதிகமாக இருக்கிறதால இது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்து ரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்க செய்யுது. பீட்ரூட் ஜூஸில் சிறிதளவு எலுமிச்சை ஜூஸ் கலந்து குடிக்கும்பொழுது அதோடைய சுவையும் வந்து கூட ஆரம்பிக்கும். பச்சையாக பீட்ரூட்டை மெல்லிய துண்டுகளாக சின்ன சின்ன பீஸாக நறுக்கி அதில் அதை வந்து நம்ம எலுமிச்சை ஜூஸில் தொட்டும் வந்து கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது ரத்த சிகப்பு அணுக்கள், ரெட் பிளட் செல்ஸ் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதாவது அதிகரிக்கப்படுறதால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரத்த புரதமான ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய அந்த புரதம் அதிகரிக்கப்படும். ஸோ இதன் மூலமாக நமக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையெல்லாம் குணப்படுத்தி கொண்டு வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதுக்கு பீட்ரூட் ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். தீ காயம் சரியாவதற்கு பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கொள்ளலாம். சருமத்தில் தீக்காயங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா சருமத்தில் புண் கொப்புளங்கள் இது மாதிரி உண்டாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது அதிக எரிச்சலையும் வலியையும் உண்டாக்கும். அப்படி ஏற்படக்கூடிய தீக்காயங்கள் கொப்புளங்களாக மாறாமல் இருக்கிறதுக்கும் காயங்கள் எரிச்சலை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கும் பீட்ரூட் ஜூஸை பயன்படுத்தலாம். தீக்காயம் பட்ட இடங்களில் பீட்ரூட் ஜூஸை தடவி வந்தோம் அப்படின்னா அது காயம் பட்ட இடங்களில் கொப்புளங்கள் ஏற்படாமல் வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மருத்துவத்தை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஓரளவு அந்த காயங்கள் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அது வந்து மிகப்பெரிய காயமாக மாறாமல் இருக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் வந்து பெறுவதற்கு, அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை பெறுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பீட்ரூட் ஜூஸில் பீட்டாலைன் என்னும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவில் நிறைந்திருக்கிறதால நாள்பட்ட அலர்ச்சி நோய் போன்றவற்றை தீர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக சிறுநீரகத்தில் உண்டாகக்கூடிய அலர்ச்சியெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் வந்து நமக்கு க்யூர் பண்ணிடும். ஸோ இந்த நாள்பட்ட அலர்ச்சி அப்படின்னா பல நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள், அதாவது இதய நோய், சர்க்கரை வியாதி, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சரும பிரச்சனைகள், பிபி, சுகரு, குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், மூட்டு வாலி, முடக்குவாதம், புற்றுநோய் இது போலலாம் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் பீட்ரூட் ஜூஸில் வந்து பீட்டாலைன் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. ஸோ இதுதான் அது வந்து க்யூர் பண்ணுது உங்களுக்கு. ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நீரில் கரையக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்கள் பீட்ரூட் ஜூஸில் வந்து மிக அதிக அளவில் இருக்கிறதால ஜீரண சக்திகளை அதிகரிக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றம், மெட்டபாலிசத்தையும் வந்து நமக்கு அதிகரிக்கும். பெருங்குடல் நீரை வந்து அதிகமாக உறிஞ்சாமல் பீட்ரூட் ஜூஸ் பார்த்துக்கும். இதனால் பெருங்குடல் நம்ம வந்து சுத்தமாக வைக்கிறதுக்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் வந்து உதவிகரமாக இருக்கும். சைடு எஃபெக்டே இல்லாமல் உங்களுடைய ஜீரண சக்தியை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம், செரிமானம் சார்ந்த அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். ஸோ பீட்ரூட் ஜூஸை நம்ம வந்து அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அளவுக்கு அதிகமாக அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம அதிகமாக சாப்பிடும்போது மூச்சு குழாய் அலர்ச்சி போன்ற பிரச்சனைகள்லாம் உண்டாகுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எனவே வந்து பீட்ரூட் ஜூஸை நீங்கள் அளவோடு தான் சாப்பிடணும். பீட்ரூட் ஜூஸில் ஆக்சலேட்டுகள் அதிகமாக இருக்கிறதால மற்ற உணவுகள் இருக்கக்கூடிய கால்சியத்தை உடல் உறிஞ்சுவதற்கு சற்று சிரமம் உண்டாகும். ஸோ இது வந்து சிறுநீரக கற்களை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே வந்து சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கிறவங்கலாம் அதை கரைத்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிட்டு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதுமாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது சிறுநீரக கற்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு வந்து கொண்டு வந்துடும். பீட்ரூட் ஜூஸ் வந்து நைட்ரேட்டுகள் அதிக அளவில் இருக்கிறதால பீட்ரூட் ஜூஸ் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்று வலி உண்டாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மூச்சு குழாய் அலர்ச்சி, சிறுநீரக கற்களை உண்டாகக்கூடிய வாய்ப்பு, வயிற்று வலி உண்டாகக்கூடிய வாய்ப்பு, இது மாதிரி பக்க விளைவுகள்லாம் நீங்கள் பீட்ரூட் ஜூஸை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு ஏற்படும். எனவே நீங்கள் அளவோடு பீட்ரூட் ஜூஸ் சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.